இப்போ
ஆ சொல்லுங்க.
காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறோம்.
சரி, நான் ஏழரைக்கெல்லாம் வந்துடுறேன்.
ஏழரைக்கெல்லாம்.
ஆ ஆ
ஆ அங்கே ஏழரைக்கெல்லாம் வந்து செட் பண்ணிடுங்க. அவங்க யூடியூப் மூணு பேர் வர்றாங்க, அவங்க ஆளுங்க, கம்பெனி ஆளுங்க.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி சரி
எனக்காக தான் நான் கூப்பிட்றேன். நம்மளுடைய அப்டேட் பண்ணணும் நம்மளுடைய இதை. ஆ
சரி, நான் ஏழரைக்கெல்லாம் வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஆமாம், அதான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் பார்த்துக்கங்க.
சரி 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 சரி.
ஆ ஆசை எதிர்பார்க்க வேணா, நான் பார்த்து தர்றேன்.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தூசியாக வருது, தூசியாக வருது, அப்படி போடுங்க.
Third right, two right, third right.
நாட்டு தக்காளி நல்ல தக்காளி, வாங்க வாங்க. ரெட்டு ரெட்டு எங்கே பாருங்க, கமிட்டி நோக்கி வருவோம்.
Third right, two right, third right.
ரெட்டு கமிட்டி நோக்கி வருவோம்.
Score சொல்லுங்க.
ஆவா ஆவா ஆவா, என்ன ஒரு சிறப்பான புடி. ஒருவருக்கு ஒருவர் சகித்தவர்கள் அல்ல.
விசிலூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் ராஜா குரூப் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு. இந்த ஆட்டத்தில் வெல்ல போவது யார்? பரிசை வெல்ல போவது யார்? விசலூரா?
Third right, தொடரை third right. Out ஆஃப்ல தள்ளி பாருங்க.
தம்பி எங்கோ ஏத்துப்பா. அண்ணன் நவா பேச போறாரு. Hello hello hello
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று.
ஹலோ ஹலோ பூண்டு சவுண்டு ஏத்து. Hello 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 check super. வாங்கம்மா வாங்க, நாட்டு தக்காளி கிடக்கணும் பாருங்க, நல்ல தக்காளி கிடக்கணும் பாருங்க. கையை காட்டுனா வந்து நிற்கும்.
ராஜாபுரம் ஏஎம்சி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் பூவா பிரதர்ஸ் விசலூர் மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வாங்கம்மா வாங்க, நாட்டு தக்காளி கொடுக்கணும் பாருங்க, நல்ல தக்காளி கொடுக்கணும் பாருங்க.
முத்து அண்ணன் விசலூர்.
கையை காட்டுனா வந்து நிற்கும். ஒன்றரை கிலோ தக்காளி ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. வாங்கம்மா வாங்க, கையை காட்டினா வந்து நிற்கும். அக்கா அக்கா
கண்ணா ஸ்ரீராம்.
ராஜாபுரம் ஏஎம்சி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் பூவா பிரதர்ஸ் விசலூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். ஒரு புள்ளி முன்னிலை ராஜா குரு ஏஎம்சி அணியினர். Third right, two right, third right.
வீரம் வீரம் வீரத்தின் விலை நீளம் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே. ஹலோ, அருமையான ஒரு டிஃபென்ஸ். ஹலோ பூண்டு எகோ ஏத்ரா. Hello hello
Raja Guru A M C அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் விசலூர் பூவா பிரதர்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
hello hello Ganesh, Karaiyur கதாநாயகன் கணேஷ் பிரதா, பட்டாக்கத்தி கணேஷ். ரோலக்ஸ் ராஜமான் அபிஷியல் டைம் அவுட்.
ராஜா குரு ஏஎம்சி அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாலும் பூவா தம்பிகள் விசலூர் அணியினர் ஆறு வெற்றி வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஏன்னா
ஒரு புள்ளி முன்னிலையில் ராஜா குரு ஏஎம்சி அணியினர். இரு அணியினரும் சிறந்த அணியினர்.
ராஜா குரு ஏஎம்சி அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் பூவா தம்பிகள் விசலூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்த ஆடுகிறார். ஒரு புள்ளி முன்னிலையில் ராஜா குரு ஏஎம்சி அணியினர்.
அவ்வளோதான், இன்னும் ஒரு கால் மணி நேரம்
கன்னிஸ் ரோபா
இதான் ஃபைனல். இது ரெண்டும் தான் ஃபஸ்ட்டு செகண்டு.
எங்களுக்கு
இதே ஹையஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டு. ஆ இதில் வர கிளாரா இல்லை, பிரைட்னஸ் இது அப்படியே சூப்பராக அப்படியே வரும்.
இந்த ஆட்டம் காரையூர் மைதானத்தில் யார் முதல் இடத்தை தட்டப் போகிறது என்பதை தீர்வு செய்ய போகிறது.
இவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் அப்புறம் போய் பாக்ஸே வாங்கிக்கலாம். அது ஒன்று எண்பத்தஞ்சு சொல்கிறேன். ஸ்டாண்டு இருக்கு அங்கே. அதை நைட்டு விரித்து வச்சு கொஞ்சம் அகலமாக இடம் அதிகமாக வேணும்ல, விழுந்துட்டாங்க. இல்லை இல்லை, அது வந்து அந்த வந்து விழுந்துட்டாங்க லேசாக, அது கொஞ்சம் பெண்ட் ஆயிடுச்சு.
ரோலக்ஸ் ரோலக்ஸ் மாமா.
அதனால் அதை மறைச்சி வச்சிருக்கிறேன். அதனால் இது வந்து டக்குன்னு தூக்கிட்டு ஓடி போயிடலாம். வந்து இந்த இது இந்த மீட்டுக்கெல்லாம் இதுதான் லைஃப்.
தமிழை பற்றி
ஹலோ.
ராஜா குரு ஏஎம்சி எட்டு வெற்றி புள்ளிகளும் அதனை ஏற்றாடும் பூவா தம்பிகள் விசலூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்த ஆடிக்கொண்டிருக்கிறார். இரண்டு புள்ளி முன்னிலையில் ராஜா குரு
ஆறு எட்டு நீங்கள் ஆறு.
ராஜா குரு ஏஎம்சி அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் அதை ஏற்றாடும் பூவா தம்பிகள் விசலூர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகள்.
இரண்டு புள்ளி முன்னிலையில் ராஜா குரு ஏஎம்சி அணியினர்.
Hello hello.
Third right, third right. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி எட்டு எட்டு. ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம். இரு அணி கவனத்திற்கு ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம். சில மணித்துணியிலே உள்ளது. இந்த காரையூர் மைதானத்தில் முதல் பரிசை தட்டி செல்ல போவது யார் என்று தீர்மானிக்கும் நொடி.
வாங்கம்மா வாங்க.
Third right, third right, third right. Raja Guru A M C அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் பூவா தம்பிகள் விசலூர் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடி வருகின்றனர். ஒரு புள்ளி முன்னிலை ராஜா குரு அணியினர் ஏஎம்சி. ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். கேப்டன், ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். ராஜா குரு ஏஎம்சி அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் விசலூர் அணியினர் எட்டு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறனர். ஒரு புள்ளி முன்னிலையில் ராஜா குரு ஏஎம்சி அணியினர். விக்கி
கற்றுதல் செய்த அண்ணன் சாரி ப்ரோ கூலிப்பிள்ளை பாண்டியன் அவர்களுக்கு நன்றி.
Third right, two third right. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி. ஒன்பது ஒன்பது பத்து பத்து சாரி பத்து பத்து. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி பத்து பத்து.
வருகின்ற வருகின்ற பிப்ரவரி முப்பதாம் தேதி காரையூரில் மாபெரும் ஒரு லட்சம் ரூபாய் கபடி மேட்ச் கணேஷ் தலைமையில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற பிப்ரவரி முப்பதாம் தேதி காரையூரில் மாபெரும் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கபடி திருவிழா நடக்கும். அதற்கு சுழற்கோப்பை
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம்.
பத்து வெள்ளி பத்து கிலோ வெள்ளியில் கோப்பை செய்து தரப்படும். வருகின்ற வீரர்களுக்கும் மாற்று வருகின்ற வீரர்களுக்கு ஊக்க மருந்தாக ஆளுக்கு ஒரு பாட்டிலு ரோலெக்ஸ் மாமா வழங்குவார்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி பத்து பத்து.
அதனைத் தொடர்ந்து
ரெண்டு பேருக்குமே அது வந்து
அதனைத் தொடர்ந்து
ஆட்டமுடைய கடைசி நிமிடம். இரு அணி கவனத்திற்கு ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி பத்து பத்து.
அதனைத் தொடர்ந்து காரையூரில் பிப்ரவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அருமை அண்ணன் வாங்க பாண்டியன் தலைமையில் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பெண்களுக்கான கபடி போட்டி நடக்க இருக்கிறது.
அடடா, அருமையான ஆட்டம். அது என்னன்னு பாருங்க.
ராஜா குரு ஏஎம்சி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் பூவா தம்பிகள் விசலூர் அணியினர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்தாகினர். ஒரு புள்ளி முன்னிலையில் விசலூர் அணியினர்.
ஹலோ வீரர்களே,
சில மணி துள்ளிகளில் காரையூர் மைதானத்தில் முதல் முதல் பரிசை தட்டி செல்ல போவது யார் என்று பார்க்கலாம்.
பொங்கல் பிறந்துருச்சு. தனிசு மாடு பிடிக்க போயிருவேன். மாடு
ராஜா குரு பதினோரு வெற்றி புள்ளிகள், விசலூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள். ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். இரு அணி
லாஸ்ட் பார் ஒன் மினிட்ஸ். ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடங்கள்.
இரு அணி கவனத்திற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன கடைசி ஒரே நிமிடங்கள். கைதட்டுங்கள், சீட்டு கடி, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கரலோசை வீரர்களின் ஊக்கம் வரும்.
ஆடியன்ஸ் உற்சாகப்படுத்துங்க.
அதுவே உங்கள் கண்ணிற்கு அளிக்கும் விருந்து. சில்லு அவனுக்கு ரொம்ப லொல்லு.
ராஜா குரு ஏஎம்சி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் விசலூர் அணியினர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறனர். ஒரு புள்ளி முன்னிலையில் விசலூர் அணியினர். விசலூர் பதினான்கு வெற்றி புள்ளிகள், ராஜா குரு பதினோரு வெற்றி புள்ளிகள்.
ஹலோ
ஸ்டாண்டை வச்சிருந்தா ஸ்டாண்டை உடைச்சிருப்பாங்க. இப்போ அதான் தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன்.
இந்த ஆட்டத்தில் சிறந்த டிஃபெண்டருக்கான பதிவு ஜெர்சி நம்பர் ஒன் விசலூர் அணியை சேர்ந்த ஜெர்சி நம்பர் ஒன்.
காரையூர் கை தட்டா கை தட்டா கை தட்டா கை தட்டா கை தட்டா.
இந்த ஆட்டத்தில் சிறந்த டிஃபெண்டருக்கான பரிசு விசலூர் அணியை சேர்ந்த jersey number one.
Mic off பண்ணு, இதுக்கு மேல பேச வேணாம் நம்ம டீம்.
மைக்க பூவால் அந்த இதை கொண்டு வா. பூவால் அந்த மைக்கு. ஹலோ, அந்த மைக்கு கொடு. அந்த சின்ன மைக்கு, அந்த சின்ன மைக்கு கொடு. வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனத்தை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரமாக்கு என்ற கருத்திற்கிணங்க விதைத்த விதைகள் யார் வேண்டுமானாலும் விதைக்கலாம், வளர்வது நம் கையில் என்று முதல் பரிசை தட்டி சென்ற வீரர்கள் விசலூரை சேர்ந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அருமை அண்ணன் பூவாவின் நினைவாக விசலூர் பூவா பிரதர்ஸ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியினை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். எங்களுக்கு அனைத்து பரிசுகளுக்கும் கோப்பை வழங்கிய ஹலோ எங்களுக்கு அனைத்து பரிசுகளுக்கும் கிஷோரு கிஷோரு.